வீட்டுக்காரி ஒரு திமிர் பிடிச்சவள். ம் திமிர் பிடிச்சவள். அவன் ஒரு மினிஸ்டர், மூஞ்சிரு மோரன் மகன்காரன்.
ஒரு பத்து தேங்காய் எடுத்து அடிச்சுக்கலாம்.
ஓ ஓ எங்க மணி அடிக்கிற பையன் சின்ன வயசு.
விட்டு அடிச்சுட்டு போயிடுவாங்க.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
இந்த மேல அடிக்கட்டு மட்டும் தான் இருந்தா. அந்த மற்ற வேலைக்காரிக்கெல்லாம் அடிக்கிறவள் இந்த மேல ஒரு அடியை நான் அடிக்கட்டு திருப்பி அவளுக்கு அடிக்கிறதா தான் இருந்தேன்.
என்ன அடிப்ப நீ உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
உருக்கி கட்டி பிடிச்சிட்டு இருந்து பார்ப்பேன். தூக்குன தலை அடிக்கிறவள் ரெண்டு பிள்ளைகளும் தான் தாள். அவ்வளவு தொறிப்பு மனே அந்த பிள்ளைகள் கொண்டு.
உன்ன போல ஆக்குறா, ஒன்னு ஒன்ன போல தெரிப்பாங்க.
ஸ்டேஷன் வந்துருச்சு, எல்லாம் சைஸா புடிச்சீங்க.
சிரிக்க அம்மா சிரியா வந்து
சரி, நீங்க வேலை செய்யற வீட்டுல வேகன்சி இருந்தா எனக்கு ஒரு டிக்கெட்டை போடுங்க.
கேரளா
மலையாள கேரளா குடும்பம் தானே.
காலைல வந்து நான் சொல்றோம், அந்த கேரளா பிள்ளை யாரும் நான் பார்த்து அனுப்பிவிடுவோம் வந்து சொல்ல போய் போய் சேரட்டும்.
ஆனா உங்களை பற்றி கவலைப்பட்டு இப்படி செய்கிறீங்களோன்னு சந்தோஷப்பட்டு என்ன இல்லை இல்லை இப்படி செய்கிறீங்களேன்னு சந்தோஷத்துல அழுகுவேன்.
கவலைப்பட்ட நீங்கள் என்ன கவலைப்பட்டீங்க? அழுவீங்களா?
ஓ இப்படி சந்தோஷத்துல நான் அழுகுவேன் பார்த்துட்டு ஆனந்த கண்ணீர்.
சந்தோஷத்துல ஆனந்த கண்ணு
எனக்கு ஞாபகம் மறதி கூட மகன். நானா துவக்கத்துல இருந்து அந்த உண்டியல் கொண்டு கொடுத்தது இந்த
அஹாய்
ஒண்ணுதான் சொல்றடா. காகம் வண்டி
காவன்
இல்லை இல்லை
காகம் கத்துற தாங்கல இருக்கு சொல்றேன்.
மேல சொல்றா.
என்ன அப்படிதானே?
கடைசி அந்த இது போட்டீங்க என்ன
அவன்ட மனுஷன் உனக்கு பட்டி ஓட்டு.
நாலு வார்த்தை பேசணுவனவே நறுக்குன்னு குத்திட்டு ஜெயிலுக்கு போனவன். நீ நாற்பது வார்த்தை பேசியிருக்க.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால்.
இக்காணொலி நேற்றைய காணொலியின் தொடர்ச்சியான காணொலி.
ஆ
இப்படி கதிரையில் இருந்தாலே அது ஹெல்பிங் அப்படின்னு சொல்லி நினைச்சிடக்கூடாது. என்று சொன்னால் முழுக்க முழுக்க என்டர்டைன்மெண்ட் காணொலி மட்டும் வரக்கூடிய ஒரு
சேனல் அதில் இன்ட்ரோ கொடுக்க உண்டாது. Welcome to
R J with right.
K J.
இங்க சரியான காகம்.
பார்க்குறாங்க.
காகம்னே சரியான காகம்.
கா
அதுவும்
ம் ம்
ஒன்று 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 தான் சொல்கிறேன்.
நாங்க வந்து வந்து காவன்
காகம் வண்டி காகம் கத்துற
இல்லை இல்லை
மேல சொல்றா.
தாங்கல இருக்கு சொல்கிறேன். ஏன்னா அப்படிதானே வெளிநாட்டில் இந்த வீடியோ பார்க்குறவங்களோ வந்து யோசிப்பாங்க.
ம்
இந்த சில டைம் அரைச்சிகள் இருக்கும், இந்த காகங்கள் கத்துற சத்தங்கள் கேட்கும்.
ம்
அப்போ பார்க்கக்குள்ள வந்து வீடியோ பார்க்க எல்லாமே எடிட்டடாக இருக்கும். ஏன்னா ஏன்டா இப்படியான சத்தங்கள் கேட்கக்குள்ள நீ என்ன செய்யுது அப்படி தான்
ம் ம்
நான் துவக்கத்துல இருந்து பார்க்க நான் உங்களோட வீடியோ உண்டியல் எல்லாம்
தாங்கி தான் செய்யணும். நீங்கள் சொல்லுங்க, ஆரம்பத்தில் முதலாவது வீடியோ என்ன வீடியோ பார்த்து நீங்கள்
எனக்கு ஞாபகம் மறதி கூட மகன். நானா துவக்கத்துல இருந்து அந்த உண்டியல் கொண்டு கொடுத்தது இந்த
அஹாய், அப்ப என்ன போல ஞாபகம் மறதி கூட.
எனக்கு ஞாபகம் மறதி இல்லை மகன்.
உனக்கு நான் நேற்று நடந்த மறந்துடுவீங்களா?
ஆனா நுழைச்சி பார்த்துருக்கேன்.
இன்னைக்கு காலையில என்ன சாப்பிட்டேன் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா இப்ப ஞாபகம் இருக்கு. காரணம் சொன்னா டெய்லி
நானாரு
எனக்கு
கரைச்சி சாப்பிடுறது.
நானாரு
இந்த இங்கே வச்சுட்டு பிள்ளைகள்கிட்ட தேடுவேன். எங்க மணி எப்போ வச்சுட்டு உங்க உங்க உங்கன்னு இந்த எல்லாம் தேடுவேன்.
ஆமா,
அப்போ சரி
ஞாபகம் மறதி எனக்கு.
அந்த வியாதி எனக்கு மட்டும் இருக்குன்னு சொல்லி கவலைப்பட்டேன்.
ம் இல்லை சரியான மறதி மனே எனக்கு.
ஆனா இப்ப சந்தோஷமா இருக்கு.
வெச்சடம் வாங்கணும் தெரியா எனக்கு டென்ஷன் கூட தானே பிள்ளைகளை பற்றி யோசிக்கிறேன் கவலைப்படுறேன்.
அப்போ ஆரம்ப இப்போ சொல்லித்தீங்க நீங்கள் ஆரம்ப வீடியோ உண்டியல் வீடியோ பார்த்துருக்கோம்
உண்டியல் பார்த்தேன்னா அதுக்கு முதல் பார்த்தேன். எங்கே அங்கே அந்த அங்கே ஒரு கோவிலில் காசு கொடுத்தது.
ஆ
பிறகு வந்து அந்த ஏற்கனவே எங்கேயோ ஒரு வீட்டுக்கு போய் அந்த பிள்ளைகளுக்கு கொண்டு காசு கொடுத்தது.
ஆ
துவக்கத்திலேருந்து எதுவும் விடலை. நான் எல்லாம் பார்க்குறேன். நான் மறதி எனக்கு. எனக்கு எதை
மறந்து மறந்து போயிரு.
ஏதாச்சும்
சரி, இப்போ இப்போ நீங்கள் இப்போ வீடு இங்கே பாருங்க.
சொல்கிறேன்னு ஞாபகம் இல்லாமல் இருக்கு. என்னடா ஒன்று ரெண்டு பார்த்தா மகன் ஞாபகமாக சொல்லலாம். நான் எல்லாம் நிறைச்சி பார்க்குறேன்.
ஆ இப்போ சரி, நீ நீங்கள் இப்போ பார்த்துட்டு வந்து இதுக்கு இவ்வளோ கண்டிப்பாக இங்கே இதை சொக்காலுங்க.
ரத்தம் தானம் ரத்தம் தானம் கொடுத்தது,
பாத்து ரத்த கொண்டாடி எல்லாம்.
ஆ
ரத்தம் தானம் கொடுத்தது.
ஆ ரத்த தானம் கொடுத்தது.
தானம் கொடுத்து திரும்ப திரும்ப இப்போ அடுத்த நடத்த போகிறோம்.
நான் நீங்கள் ரத்த மாக்களுக்கெல்லாம் சொல்லி தானம் கொடுத்தது.
இப்போ அடுத்த நடத்த போகிறோம் திரும்ப.
அப்புறம் நிறைய இங்கால குளனி பக்கம், இங்கால ஜப் ஜப்னா மன்னார், அந்த இப்போ இந்த கடைசி அந்த இது போட்டீங்க என்ன அது பார்த்தேன் நான்.
ஆ உண்ட மனுஷன் உனக்கு பட்டி ஓட்டுது. சரி உன்ட லவர்.
மற்றது நம்மட என்ன என்ன மகன் இந்த நம்மட மாவீரதானம் அது இப்போ இந்த அது பார்த்துட்டு நான் குள்ளருவேண்டா சரியான குளறுவேன் நான் முள்ளி வாய்க்கா.
ஆ லவர் லவர் பட்டி ஓட்டுறாரு. ஆ ஆ முள்ளிவாய்க்கால்
அதுக்கு முதல் போனீங்க நீங்கள், முள்ளி முதல் போனீங்க ஸ்டார்டில்.
ஃபர்ஸ்ட் வாட்டி. ஆ
அப்புறம் அந்த குடையெல்லாம் பிடிச்சி ஒரு அம்மாவுக்கு ரோட்டில் கண்டு கூட வாங்கி
கூட வாங்கி கொடுத்து.
ஆ ரைட்டு வந்துட்டேன்.
அதெல்லாம் கொடுத்தது நிறைய.
இரண்டே மாடி நிறைய வீடியோ.
நான் ஒன்றும் பார்க்காத ஒன்றும் இல்லை.
சரி, இப்போ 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 நீங்கள் நீங்கள் பார்த்துட்டு வந்து எங்களுக்கு சொல்லணும், உங்களுக்கு இது எப்படி என்ன எப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பேசணும்னு சொல்லி யோசிச்சு அதை மறந்துருக்கீங்களா எப்பயாச்சும்?
உங்களுக்கு பேசணுமெண்டா, உங்களுக்கு பேசணுமெண்டு இல்லை, உங்களை உங்களை எனக்கு எவ்வளவோ சொல்லி பாராட்டணும் எனக்கு எவ்வளவோ.
ஓ ஓ என்ன பாராட்டு சொல்லுங்க பாப்போம். என்ன மூஞ்சுக்கு முன்னால் புகழ்றது வந்து பிடிக்காதுன்னு சொல்லுங்க, பரவாயில்ல.
இல்லைம்மா, இல்லை இல்லை, உண்மைக்கு நான் அப்ப இருந்து இப்போ வரையும் இப்படியெல்லாம் ஓடி ஆடி தூக்கம் இல்லை, அங்கே இங்கே போய் போய் செய்கிறீர்கள், அப்படி இப்படி அந்த பாசம் காட்டுறியல், போய் கிட்ட உத்தராவுறியல், கொஞ்சிறியல், அந்த எல்லாருக்கும் எல்லாருக்கும் இந்த அது எனக்கு நிறைய பிடிச்சது.
சந்தோஷம்.
ஓ நிறைய நீங்கள் ஆனால் நீங்கள் பிடி
கண்டிப்பா.
பிடிக்காதுன்னு சொன்னா எங்களை பிடிக்காதுன்னு சொன்னா
உங்களில் பிடிக்காததுக்கோ எதுவும் இல்லையே மகன் பிடிக்காததுக்கு.
இது ஏதோ ஒண்ணு இருக்குமே.
ம். ஆனால் உங்களை பற்றி கவலைப்பட்டு இப்படி செய்கிறீங்களோட்டு சந்தோஷப்பட்டு என்ன இல்லை இல்லை இப்படி செய்கிறீங்களேன்னு சந்தோஷத்தில் அழுகுவேன்.
கவலைப்பட்ட நீங்கள் என்ன கவலைப்பட்டீங்க? அழுவுங்களோ?
ஓ இப்படி சந்தோஷத்தில் நான் அழுகுவேன், பார்த்துட்டு ஆனந்த கண்ணீர் விடுவேன்.
சந்தோஷத்தில் ஆனந்த கண். சரி,
அன்னைக்கு கூட அம்மா வந்து முதல் முதல்ல எங்களை ஊர் தேடி வந்தாங்க பாக்குறதுக்குன்னு சொல்லி.
ம்
ஸோ அன்னைக்கு தான் வந்து நாங்கள் உன்னிச்சே ட்ரிப் போனது.
ம்
சரியா பஸ்ஸில் நின்ற அன்னைக்கு தான் வந்து அம்மா டைம் பார்த்து சரியா வந்துட்டாங்க, நல்ல வேலை. ஸோ வந்து விஷ் பண்ணி இது செஞ்சுட்டு பார்க்கணும் இது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இன்னைக்கு இந்த லஞ்சே வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
அது இந்த காணொலி என்னத்துக்கு எடுக்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், அம்மா வந்து உண்மையிலே சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டிருக்கா.
ம்
ஸோ வெளிநாடு போய் இன்றைக்கு வரைக்கும் வெளிநாட்டுலான் இருக்கிறானே.
ம்
அப்போ அவங்களோட வாழ்க்கை வரலாறை வந்து நிறைய கதைச்சவங்க எங்களோட. அப்போ இதையும் கிரியேட் பண்ணி போடையில அப்படின்ற மாதிரி நாங்கள் யோசிச்சு அப்போ இந்த வீடியோ எடுக்க வந்து நாங்கள். சரிம்மா, நீங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து எப்படி வெளிநாடு போனீங்க, எப்படி வந்தீங்க, எப்படி என்னென்ன கஷ்டப்பட்டீங்க முடியும்னு சொல்லுங்கள்.
துவக்க துவக்கத்தில் மகன் நான் எங்களோட குடும்பம் கஷ்டப்பட்ட குடும்பம்.
அதாவது எத்தனை எத்தனை ஆண்டு
ம் நான் எழுபதாம் ஆண்டு பிறந்தேனா.
எழுபதாம் ஆண்டு பிறந்தீங்க, எத்தனை ஆண்டு போன நீங்கள்?
ம் நான் பிறந் போனது ஒரு இருபத்தெட்டு முப்பது வயசில். கஷ்டம் எனக்கு.
இருபத்தெட்டு வயதில்.
எனக்கு சரியான கஷ்டம்.
உங்களோட அவர்
எனக்கு ஏற்கனவே நான் கல்யாணம் கட்டியிருந்து அவர் சுட்டு செத்த கொக்கொடி சொல்லையில் வெட்டி கணத்துக்கு ஓட்டவங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைகள். எனக்கு கஷ்டம். அப்போ நான் திரும்ப என் பிள்ளைகளை வாழ வைக்கணும், வெளிநாடு போகணுமெண்டு கஷ்டத்தில் வெளிநாடு போக பாஸ்போர்ட் எடுத்தேன் நான். ஒரு இருபது வயசு அப்படி இருக்கும். அப்போ எனக்கு பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்து போட்டு வந்து என் பிள்ளைகளை விட்டுட்டு போக விருப்பம் இல்லை எனக்கு ரெண்டு பேரையும். இப்போ பிள்ளைகளை வாழ வைக்கணுமெண்டு திருந்து நீ அப்படி இப்படி அம்மா அவங்க என்ன பார்த்தவங்க, அம்மா அவங்களே கஷ்டம் மண்டண்ட அடங்கட அப்பா மரம் மறுத்து வேலைஞ்சி அவங்கள இந்த பிள்ளைகளையெல்லாம் வளர்த்தேன்.
திரும்ப நான் என்ன இதான் போகல, பிள்ளைகளை வாழ வைக்கணுமெண்டு இருந்துட்டேன். பிறகு எனக்கு வாழ்க்கை வேணாம், அந்த பிள்ளைகளை வாழ வைக்கணுமெண்டு இருந்து திரும்ப எங்களோட அக்காட அக்கா அத்தானவங்க ஒரு மௌலூர் மினவர் இவரை கல்யாணம் கட்டி இருந்து வேறு பிரச்சனை இல்லை, நல்லா தான் பார்த்து வேலை செய்தவர். அதில் என்ன பொம்பளை பிள்ளைகள் எனக்கு கஷ்டம், அண்டண்டாடு கஷ்டம். வீடு இல்லை, டொய்லெட் இல்லை, அரசாங்கத்தால் தரமாட்டாங்க, இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க. மேலும் மேலும் ஒரு பொம்பளை எனக்கு நாலு பொம்பளை பிள்ளைகள் டொய்லெட் தாண்டு கேட்பேன், தரமாட்டாங்க. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன் நான். கஷ்டப்பட்டு இப்போ வேறுகிட்ட சொன்னேன், நான் போகிறேன் வெளிநாடு சொல்லி. இல்லை நீ போகிறல்ல, நான் உழைச்சி பார்ப்பேன்னு சொல்லி. அப்போ நான் போனேன். நான் திரும்ப இல்லை நான் போகிறேன்னு போட்டு திரும்ப முதல் முதல் எட்டாயிரம் காசு கட்டி போனேன் ஐயா நான்.
ஏன்னா இங்கே காசு கட்ட.
ஓ நம்மட நாட்டு காசு எட்டாயிரம் காசு கட்டி எனக்கு எத்தனை ஆமாண்டன்னு தெரியும். அப்போ எனக்கு ஒரு இந்த இந்த கடைசி மகளுக்கு ஒரு நாலு மூன்று நாலு வயசு இருக்கும். இந்த அவைக்கு மூன்றாவது மகளுக்கு ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கும்.
ஆ
அம்மா அவங்கள்ட்ட இந்த மூத்த உள்ளட்ட விட்டுட்டு போனேன்.
ஆ
விட்டுட்டு அங்கே போனால் சவுதி கண்டன் அனுப்பி அங்கேருந்து இன்னொரு நாட்டுக்கு அனுப்பினாங்க.
சவுதியில இருந்து.
ஓ சவுதியிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு அனுப்பினாங்க. அங்கேருந்து இன்னொரு பாலைவனம் ஊர். சின்ன வயசு ஐயா நான் அந்நேரம் அந்த பிள்ளைகளை விட்டுட்டு விட்டிஞ்சே வாழ்கிறல கஷ்ட நிலையால் இங்கே ஒரு விருத்தி எனக்கு கஷ்டம். பிள்ளைகளை வாழ வைக்கணும், ஒரு டாய்லெட் இல்லை, ஒரு வீடு இல்லை, சாப்பாடு காசு இல்லை, இப்படி போகணும்.
சரி, நீங்கள் அங்கே ஃபஸ்ட்டாக போய் இறங்குன அப்புறம் வந்து எப்படி இருந்தது?
அங்கே போய் இறங்கி ஐயா என்னை வந்து வீட்டுக்கார வந்து என்னை கூட்டிகிட்டு போய் என்ன ஏர்போர்ட்டுக்கு சின்ன ஒரு ஏர்போர்ட்டு இன்னொரு பிளேன் மாறி ரெண்டு பிளேன் மாறி அங்கேருந்து அங்கே போனோடனே என்னை வந்து காரில் ஏற்றிட்டு போகக்குள்ள ஒரு பாலைவனம் மாதிரி குளறு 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 தான் போகிறேன் நான். குளறி போய் அங்கே ஒரு கடையில் ஒரு சாப்பாடு வாங்கி தந்தாங்க. நான் சாப்பிடலை. அவர் இந்த வீட்டுக்கார பொடியை அரவியும் தெரியா ஒன்றும் தெரியா. அங்கே போய் வீட்டில் கூட்டிகிட்டு போய் ஒரு உடுப்பு தந்தாங்க, குளிக்க வச்சாங்க, முழுக வச்சாங்க. அதில் ஒரு வீட்டில் ஒரு வேலைக்காரி, அப்போ பக்கத்தில் ஒரு சிங்கள புள்ள வேலைக்காரி பக்கத்து வீட்டில், அவளை கூட்டி வந்தான். தமிழ் தெரியுமென்று அவள் கொஞ்சம் தமிழ் கதைப்பாள். கதைக்க வச்சு என்ன படுக்க சொல்லி கொஞ்ச நேரம் படுத்துட்டு ஒரு உடுப்பு தந்தாங்க. அப்புறம் அடுத்த நாள்லேருந்து வேலை வேலையில் இன்னொரு பிலிப்பின்காரி இருந்தவள் என்ன இரண்டா பன்னெண்டு ஒரு மணிக்கு படுக்க விட்டையா விடிய விடிய ரெண்டு மணிக்கு என்ன எழுப்புவாங்க. இல்லை சின்ன வயசு தானே, எனக்கு தூங்கும் தூக்கம் வரும்.
ஆ
அப்போ எனக்கு தூக்கம் வரும், தூங்குவேன் நான். அப்போ அவளை என்ன ஒழிப்பினா நான் சொல்வேன், விடியலை சும்மா படு, நான் கொஞ்ச நேரம் படுக்க அப்புறம் எனக்கு தூக்கம் வருது ரெண்டு சொல்லி சொன்னேன். நான் சொல்ல அவள் போய் வீட்டுக்காரிட்ட சாடை எழுதி கொடுத்து, அவள் இப்படி சொல்கிறாள், ஓ ஓ என்ன இப்படி சொல்கிறாள் என்று சொல்லி.
நாரதர். ஆ சகுனி.
ஓஹோ அப்போ நான் என்ன செய்தேன், எனக்கு அதிலிருந்து போனால் ரெண்டு மாசமாக போயிட்டு நான் குளாரி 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 எனக்கு லெட்டரும் நல்லா எழுத தெரியும்.
ஆ
நேரம் போன் ஒன்றும் இல்லை. ஒரு லெட்டர் ரெண்டு வாட்டுக்கு எழுதி எழுதி கிறுக்கி வீட்டுக்கார வாட்டு கொடுத்தேன். இந்த சரியான குளிர் ஐயா, ஒரு நாள் மழை என்ன அந்த மழைக்குள்ள என்ன காரெல்லாம் கழுவ விட்டாங்கன்னா குளிர் ஓறி காலெல்லாம் குள்ளுந்து குள்ளாரி வேலை செய்து போட்டு நான் என்ன செய்தேன், நான் போப்புறேன் இந்த புள்ளிகளை பார்க்கணும், என்ன அனுப்புங்க என்ன அனுப்புங்கன்னு கத்த துவங்கி தன்னான். வீட்டுக்காரன் என்ன இதான் ஒரு நாள் அந்த வீட்டுக்காரர் படியன் என்ன செருப்பை கொண்டு வந்தான் என்ன கழுவ சொல்லி தொம்பலோட இருந்து குள்ளார்னு என்ன இருந்து சப்பாத்தை துடைக்கட்டான்னு தான் அவங்க அந்த என்ன வீட்டு ஏர்போர்ட்டுக்கு இருந்து ஏற்றிட்டு போனேன். மூஞ்சிரு மோரன் மகன்காரன்.
ஒரு பத்து தேங்காய் எடுத்து அடிச்சுக்கலாம்.
ஓ ஓ எங்க மணி அடிக்கிற பையன் சின்ன வயசு.
விட்டு அடிச்சுட்டு போயிடுவாங்க.
புறவு என்ன செய்தேன் நான், அதுல இருந்து குள்ளார குள்ளார இன்னொரு வீட்டில் கொண்டு விட்டாங்க என்ன அவங்க சொந்தக்கார விடாண்டு. அதில் பதினஞ்சு நாள் வேலை செய்தேன்.
அப்போ தொடர்ச்சியாக குழல் தான் நீங்கள்
ஓ ஒரு ஓ ஒரு பதினஞ்சு நாள் வேலை செய்து ஓட்டு சொன்னேன். எனக்கு ஏலா நான் போப்புறேன்டா, இரண்டு மூணு சாமான் வாங்கி தந்து பொட்டியெல்லாம் தந்து உடுப்பையெல்லாம் தந்து இந்த வீட்டில் கொண்டு விட்டாங்க. ஒத்த முடிவா குள்ளாருந்தேன் நான் போப்புறேன் எனக்கு ஏலா வேலை கஷ்டம் ஐயா, அவ்வளவு வேலை கஷ்டம், சாப்பாடு ஒழுங்கு இல்லை, உடுதுணி தரல எனக்கு அவளுகள், வேலை கஷ்டம். அப்போ பேணிச்சந்தோட்டத்துக்கெல்லாம் அந்த கிழவி என்னை கூட்டிட்டு போகும். நம்மட ஆட்கள் அப்படி ரோட்டால போக்குல நம்மட ஆரையும் கண்டா எனக்கு டிராவல் போல இருக்கும். அப்போ அந்த பேணிச்சம்பளம் எல்லாம் முறைக்கு குமிச்சு போட்டு ஒரு பழவும் கூட வாயில அங்கேயும் கூட்டி போவேன் நான் தாளுகள் கிழவி அந்த பாபாட அம்மா வயசு போனவ அவள் அவைக்கு கிட்ட வேலை அது இது கொடுப்பேன், அவ எனக்கு என்ன தேங்காய் அது தருவா, அதுவும் கொடுக்க விட மாட்டாளுகள். நாலஞ்சு குமாரிகள் குமாரிகள் மிச்சம் மோசப்படுத்துவாளுகள். அப்போ நான் திரும்ப வந்து என்ன இதன் நான் போப்புறேன்னு கேளாண்டு ஒத்த முடியா ஏஜென்சிக்கு கோல் எடுத்து கொடுத்தாங்க. ஏஜென்சிக்கு இப்போ இது இப்போ ஒரு பதினஞ்சு இருபது இருபது வருஷத்துக்கு முதல்ல ஐயா, இருபது இருபத்தஞ்சி வருஷம்.
உங்களோட உங்களோட வெளிநாட்டு ஆரம்ப கட்டம் இது.
ஓ ஓ அப்போ குளாறுனேன் நான். அப்போ குளாரி போட்டு சொன்னேன், என்ன ஏஜென்சி ஏன் வீடு மாற்றி தரேன்னு கேட்டான். நான் சொன்னேன் எனக்கு கேளா நான் போப்புறேன், எனக்கு வீடு வேணா இதுவும் வேணா நான் போப்புறேன்ட்டு.
ஆளை விடுங்க சாமி, நான் வீட்டை வச்சிருந்தா சரி.
ஓ நான் வீட்டை வச்சு இருப்புறேன் நான் சொல்லி சொன்னேன், எனக்கு வேறு வீடு வேணாம் ரெண்டு சொல்ல அந்த வீட்டுக்கார வா வா நல்ல எனக்கு ஒரு ஐநூறு ரியால் காசு வந்து உடுப்பு பட்டியெல்லாம் இடன்ட்ட உடுப்பு பட்டி முழுக்க கலைச்சி கலைச்சி பார்த்தாளுகள். நான் எல்லாம் களவெடுத்து வச்சுக்கோண்டு அந்த அவ்வளவு நாளும் வேலை செய்யக்குள்ள அந்த மோதிரத்தை எல்லாம் கொண்டு போடுவாளுகள். நான் களவெடுப்பேன்ட்டு ஓ கொண்டு கீழே போட்டிருந்தாளுகள்.
சரி. ஆ.
நான் எடுத்து கொடுத்தேன், அவள் எடுக்காளா களவு. நான் வரக்குள்ள ஒவ்வொன்று ஒவ்வொன்றா உதறி உதறி எல்லாம் எல்லாம் அந்த கிழவி அந்த சாமானை கூட எடுத்துட்டாளுகள் எனக்கு. அந்த பதினஞ்சு நாள் வீட்டில் இருந்தேன்னா அதையும் கூட எடுத்துட்டு எடுத்தாளுகள் எனக்கு. பென்ற உடுப்பு பட்டி நான் அந்த அவர் என்ன செய்தார், எனக்கு காசு ஐநூறுரூவாயன் பிளேன் இல்லை, பிளேன் அடுத்த நாளைக்கு அந்த டைமுக்கு பிளேன் இல்லை. அவர் அந்த காசு ஐநூறுரூவாயை வாங்கி நான் நாளைக்கு போகக்குள்ள உனக்கு தாரணும்னு சொல்லி போட்டு அவர் சவுதி ரியாத்துக்கு அவர் மாமியை கொண்டு போயிட்டார் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த காசு அவர்கிட்ட. அப்போ நான் எடுத்தேன் க உடுப்பு பட்டி. அடுத்த நாள் மகன்காரன் வரட்டாமண்டான். இதிலேருந்து எப்படியும் மிச்சம் தூரம் போகணும் ஐயா, பாலைவனம் இருந்து ஏர்போர்ட்டுக்கு போகணும். தந்தான் கடவுளே கடவுளே வீட்டுக்கு போய் சேர்ந்துடணும் அப்பாண்டு கடவுளை தான் மண்டாடினேன். பதினஞ்சு ரியால் காசு தந்தாள் எனக்கு. பதினஞ்சு ரியால் காசு தந்தா. அந்த காசை எடுத்துட்டு தான் நான் வந்தேன்.
நாட்டுக்கு.
இந்த உடுப்பு பேக்கை எடுத்துட்டு வா எதால போகிற வாரண்டு எனக்கு எதுவும் தெரியாமல் நான் அதுலேருந்து பிளேனில் ஏறி பிளேன்லேருந்து சவுதிக்கு வந்தேன். சவுதியிலேருந்து இன்னொரு பிளேன் மாதிரி ஸ்ரீலங்கா.
அப்ப சவுதில இருந்து எந்த நாட்டுக்கு போகணுன்றது தெரியாது. அது அது சவுதிக்கு வந்தீங்க நீங்க.
ஓ
அப்ப எந்த நாட்டுல இருந்து சவுதிக்கு வந்தீங்க?
அது சவுதி ரியாத்துல இருந்து இந்த அல்ஜோப்பன்னு சொல்லி ஒரு ஊர், அது ஒரு ஆடு மாடு வளர்க்குற பயிர்க்காலை செய்கிற ஊர்.
ஆ ஆ பாலைவனம்.
அங்கேருந்து வந்தீங்க.
அதுலேருந்து இன்னொரு பிளேனில் போகணும். அதுக்குள்ளே கொஞ்சம் கிராம வீடுகள்.
இது இது வந்து நீங்கள் தொடர்ச்சியாக ஆரம்பத்தில் போன போனது.
அது வந்து துகட்டி துகச்சி. ஓஹோ,
சரி, அதுக்கப்புறமா இப்போ போய் நீங்கள் இருக்கிற வீடு வந்து எப்படி இருக்கு?
இப்போ இருக்கிற வீடு கடவுள் என்ன, நான் ரெண்டரை வருஷம் சவுதியில் இருந்துட்டு வந்தேன் நான் தானே மகன்.
சவுதியிலேருந்து வந்து இப்போ எங்கே இருக்கிறீங்க?
ம் இப்போ வந்து கட்டாரில் இருக்கேன் நான்.
கட்டாரில் இருக்கீங்க.
கட்டாரில். ஓ, குவேத்துக்கு போய் நான் திரும்பி வந்தேன் ஒரு மாதத்தால்.
கட்டாரில் எங்கே எங்கே போயிட்டு?
கட்டாருக்கு போகும் முதல் குவேத்துக்கு போய் ஒரு மாதத்தால் திரும்பி வந்தேன் நான்.
ஆ, குவைத்துக்கு போய் அது
ஓ, குவேத்துக்கு போய் திரும்பி வந்தேன் நான். வீடு கூடாமல் அதுக்கும் காசு கட்டி தான் வந்தேன் நான் திரும்ப. பிள்ளைகள் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் காசு கட்டி தான் நான் வந்த உடனே.
இப்போ இப்போ இருக்கிற வீடு எப்படி?
ம் இப்போ நான் போகல, கடைசியாக போகலண்டு ஓட்டு வந்த மகன் ஊருக்கு. இனி போகல வெளிநாடு ரெண்டு ஓட்டு வரத்தான் கட்டாரில் எங்களோட மாமிர மகள் ஒருவ இருந்தவ அஞ்சு வருஷமாக. அவள் வரப்போறாவா என்று சொல்லி வினிசியாகி வரப்போறான்னு ஒரு ஆள் வேணும்னு சொல்லி என் மகள் இருந்த. இப்போ அம்மாவை எடுத்து விடுவோம் என்று சொல்லி போட்டான் எனக்கு.
இப்போ இப்போ உங்களோட மகள் எங்கே இருக்கா? கட்டாரில் இருக்கு. ஆ, ஓகே.
அப்போ எனக்கு அவங்க விசா அடித்து அஞ்சு மாதத்துக்கு என்று சொல்லி என்ன எடுத்தவங்க. நான் அஞ்சு மாதம் இருந்துட்டு வந்தேன். நான் காசெல்லாம் தந்து அடுத்தவி எனக்கு அஞ்சு மாதம் இருந்துட்டு வந்தால் அவங்க இந்தியா போயிட்டாங்க. இவ போய் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு எனக்கு திரும்ப விசா அடித்து நான் திரும்ப போனேன். திரும்ப போய் ரெண்டு வருஷம் இருந்தேன் கொரோனாவுக்குள்ளே எல்லாம் அங்கே. திரும்ப ரெண்டு வருஷம் இருந்துட்டு வந்து இப்போ ஒவ்வொரு வருஷம் போய் போய் வருவேன், ஒவ்வொரு வருஷம் போய் போய் வருவேன்.
நாட்டுக்கு போயிட்டு வேற.
ம் ஓகே மணி.
அப்ப இப்ப இருக்க வீடு ஓகே. அப்ப இத்தனை இத்தனை வருஷ வெளிநாட்டு வாழ்க்கையில இப்பதான் ஒழுங்கான ஒரு இடம் கிடைச்சிருக்கு.
வெளிநாட்டு வாழ்க்கையில் இப்போ தான் ஒழுங்கான வீடு கிடச்சிருக்கு. கடவுளே, ஒழுங்கான வீடு கிடச்சிருக்கு.
ம்
ஒழுங்கான நித்திரை, ஒழுங்கா போன் பிள்ளைகளோட பேசுகிற, வேலை கஷ்டம் இல்லை, நல்லா பார்ப்பாங்க என்ன. கடவுளே என்ற வாழ்க்கையிலேயே மறக்கல.
சரி, நீங்கள் கடுமையாக இப்போ வெளிநாடு போனதில் வந்து கடுமையாக நான் அனுபவிச்ச ஒரு துன்பம் இதுதான் தம்பி அப்படின்னு
கடுமையாக அனுபவிச்ச துன்பம் மனே. ரெண்டரை வருஷம் அதுவும் ரெண்டு மூணு வீடு மாறி இருந்திருக்கேன் நான். அதுவும் கஷ்டப்பட்டுக்கேன். வேலை கஷ்டம், நித்திரை இல்லை,
என்ன
ஒரு ஒரு
சம்பளம் குறைவு.
உங்களை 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 துன்புறுத்திக்காங்களா?
ஒரு நாள் கடுமையா கடுமையா நீங்க வருந்துற ஒரு நாள், கடவுளை நான் நாட்டுக்கு ஓட்டுறேன், அது என்ன பிரச்சனையால அப்படின்னு சொல்லி ஒரு நாள் இருக்கும் தானே உங்களுக்கு?
வருந்துற நாள் எனக்கு என்னண்டாமனே, என் பிள்ளைகளை விட்டு பிரிஞ்சு வாழ்கிற வாழ்க்கை ஒரு இது இல்லை. ஒரு டெய்லி குளறுவேன். ஆறா பெருகும் தண்ணி, ஆறா பெருகும்.
அப்ப வெளிநாடு போன காலத்துலேருந்து குளர் தான் இருந்தீங்க நீங்கள்
ஓ ஓ கட்ட சவுதிக்கு போய் ரெண்டு ரெண்டரை இங்கே போய் க பிள்ளைகளை கவலைப்படுவேன், யோசிப்பேன்.
சவுதியில்.
ஆனால் கஷ்டத்தால் குளறல்ல நான், கஷ்டத்தால் குளறல்ல நான்.
இல்லை, நல்ல
சவுதியில் போய் நித்திர தூக்கத்தை பற்றி பிள்ளைகளை நினைச்சி வேலை கஷ்டம் என்னண்டா ஒரு பிரச்சனை. நான் நீங்கள் கேட்டீங்க மறக்க இல்லாத சம்பவம் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த வீட்டில் நான் ரெண்டாவது தரம் போய் அந்த வீட்டில் ரெண்டு புள்ளிகள் தெறிப்பா தெறிப்பு மனே.
ஆ, அதை தான் கேட்டேன், அதைத்தான்.
கடைசியாக நான் அந்த புள்ளிகள் ரெண்டையும் கொண்டு மாடியில் போய் இந்த மாடியால் குதிச்சு நம்ம சாவ மாட்டான்னு நம்ம வந்தது எனக்கு.
ஏன்னு
ஏ
அவ்வளவு தெறிப்பு மனே அந்த புள்ளிகள் ரெண்டும் உருக்கி கட்டி பிடிச்சி திருந்து பார்ப்பேன். தூக்குன தலை அட்டிக்குங்கள். ரெண்டு புள்ளிகளும் தான் தாள் வீட்டுக்காரையோர் திமிர் பிடிச்சவள்.
ஏ
ம் திமிர் பிடிச்சவள். அவன் ஒரு மினிஸ்டர்.
ஆ
ஓ அவ்வளவு ஓடுங்கள் இப்படி இறுக்கி பிடிச்சிட்டு இருந்தா ரெண்டையும் வச்சு கொண்டு பண்ணுவாள். ரெண்டையும் எப்படி வச்சு கொண்டு வேணா
நீங்க எப்படி செஞ்சிருக்கலாம்? ஆளு ரெண்டு பேரும் காலில் சங்கிலி ஒன்று போட்டு போட்டு உங்க காலில் விட்டுருந்தா போகல தானே.
எப்படி வச்சுக்குவேன் நான்? பிள்ளையால் தப்பு செய்தாலும் என்னதான் சொல்லுவாள் தப்பு. விட்டுட்டு ஓடிட்டான் ஒரு நாள் வெளியில ஓடுறேன் ஓடுறேன் பிடிப்போம் பிடிப்போம் உடங்கு ஓடுறேன் நான். ஏன் அதனால வாகனங்க நான் அடிச்சாலும் அதே தான் மறக்க இயலாத சம்பவமாக தான் எனக்கு வாழ்க்கையில்.
ஒன்ன போல ஆகுறா, ஒன்னு ஒன்ன போல தெரிப்பானு சிரிக்க அம்மா சிரியா வந்து
வெளிநாடு வெளிநாடு போய் சமைச்சு போட போட்டு
ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படி இருக்கும், வர வெள்ளி கடையில் ஒரு கிழவங்களை வீட்டுக்கு கொண்டு சேர்க்கணுமென்ட்டு இந்த தெய்வத்தை தமணங்கினேன். அதே மாதிரி என்ன ஓ எந்த மேல அடிக்கட்டு மட்டும் தான் இருந்தேன்.
கொஞ்சம் நீ இப்ப
அந்த மற்ற வேலைக்காரிக்கெல்லாம் அடிக்கிறவள் எந்த மேல ஒரு அடியை நான் அடிக்கிறது திரும்ப அவளுக்கு அடிக்கிறதா தான் இருந்தேன். ஓ
வெளுத்துறீங்க.
அதான்
அடிக்கிறன்னு தான் இருந்தேன். இவ என்ன செய்தாலுமே அடிக்கிறன்னு தான் இருந்தேன். போன் இல்லை பிள்ளைகளோட கதைக்க பேச ஒன்றுமில்லை எனக்கு.
வட்டி வேலை பிடிச்சி இவ சரளா அடிக்கிற மாதிரி
ம்
வாழ்ந்து அடி அடிச்சு
இருந்துருக்கீங்க.
ரெண்டு ஓட்டு ரெண்டு ஓட்டு மாதிரி நான் அப்படி நேர்ந்து திரிக்க என்ன சொன்னான் வீட்டுக்காரன், நான் பெரிய மினிஸ்டர் துவக்கெல்லாம் ஆயிருக்கு வீட்டுக்குள்ளே, நான் பெரிய வீடு வாசல் ஒரு நாளைக்கே க்ளீன் பண்ணி முடியாது.
அடிச்சு
அது அவ ஏழு எட்டு வேலைக்காரர் அதுக்கு அவன்கிட்ட வீட்டுக்கு. அப்போது வெளிக்கிடு என்று சொன்னான். அப்போ அவள் சொன்னால் ஒரு குழவிர வீடு மலாப்பீசி மடிக்கிற உடுப்பு கடைக்கு கிழவியோட வண்டியில் போய் போய் வாரதான் ரெண்டா ஆகுன சோறு கூட கொஞ்சம் தரல எனக்கு பசி இல்லைண்ட பசி கடவுளே என் உடுப்பு வேக தூக்குனேன். அவனுக்கு பெரிய ஒரு சாலை இருக்கு, அதில் அந்த ஆட்கள் வேலைங்கிற வேலை, அவன் பெரிய மினிஸ்டர் தானே. இப்போ நான் அக்ரிமெண்ட் எனக்கு எழுநூற்றி ஐம்பது ரியால் சம்பளம் போட்டு கொண்டு போனேன். நேரம் ரியால் குறைய சொன்னான். ஒன்றரை மாதம் வேலை தன்னான், ஒரு மாதத்து சம்பளம் தாரேன் அறுநூற்றி ஐம்பது ரூபா உனக்கு. வீட்டில் அவள் பிள்ளை பிறகு போய்த்தால் நான் தனியாக தான் வேலை செய்த வந்து தான் ஒரு பத்து நாள் அவள் வீட்டுக்காரியோட நின்ற அந்த மற்ற வேலைக்காரியோட ஒரு குழவங்களை வீட்டுக்கு போகிற அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி அன்று போட்டு நான் சொன்னேன் எழுநூற்றி ஐம்பது அக்ரிமெண்ட் போட்டுக்க எனக்கு. இந்த ஒரு தமிழ் பொம்பளை இருந்தவ அதில் கண்டி பொம்பளை அவையும் கூட்டி வந்தாங்க அவன் அம்மாட வீட்டில். அவளை குளிச்சு விளம்பரப்படுத்தினேன் எனக்கு பெருசாக அறவி தெரியா அண்டு நான் அக்ரிமெண்ட்டை காட்டினேன். நான் என்ன அறிக்கைன்னு சொல்லி இல்லை ஒரு தரும் இல்லை அறுநூற்றி ஐம்பது தான் நாங்கள் சம்பளம் தருவோம்ன்ட்டு. நான் சொன்னேன் கடவுளே இதுக்கு மிச்சமாக வாய் முண்டக்கூடாது, நம்ம தாரத்தை வாங்கி எடுப்போம் ரெண்டு போட்டு அந்த ஊர்லேருந்து ஒரு நாளைய ஓட்டம் அந்த வீட்டுக்கார படியம் வந்து என்ன எடுத்துட்டு காரில் ஏற்றிட்டு போகிறான்.
அங்கே போய் சேர்ந்துருவோம். நீ
என்ன உடுப்பு பட்டிருக்கேன் நல்லா தூக்கம் எனக்கு பசியாக இருவாங்க என்ன நோ மண்டு கேட்டான் என்னட்ட நித்திரைக்கு நோ மண்டு கேட்குறேன் நோ மண்டு கேட்டான். நான் சொன்னேன் ஓ மண்டு போட்டு பின்ன காரில் கொஞ்சம் நேரம் நித்திரை இங்கே ஒழும்பிட்டு சொன்னேன் இந்த காசில் கொடுத்து எனக்கு ஃபோன் இருக்கு என்னட்ட எனக்கு சிம் வாங்கித்தான் நான் பிள்ளைகளோட பேசணும், ஃபோனெல்லாம் பாவிக்கலா அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆ சரி அப்போ உண்ட ஃபோனை தந்தா இருக்கு நம்பர் அடிச்சு தான் எனக்கு பிள்ளைகளோட கதைக்கப்படணுன்னு கேட்டேன். அடித்து தந்தான். அப்போ பிள்ளைகளோட பேசினேன் மனே இப்படி இருந்தேன் நான் ஒரு வீடு மாறி போகிற மனே அறுநூற்றி ஐம்பது ரூபா சம்பளம் தந்திருக்காங்க அந்த காசை நான் அந்த வீட்டுக்கு போய் போடுறேன் மாலன்ட்டு. சரி அம்மான்னு சொல்லி பிள்ளைகளுக்கு அப்போ ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் பிள்ளைகளோட ஃபோன் பேசு.
ரெண்டு மாதத்து புறம் காய்ச்சி
ஓ பிள்ளைகள் சந்தோஷப்பட்டது. ம்
இப்போ வந்து உங்களோட வெளிநாட்டு வாழ்க்கை நல்ல முறையா போய் கொண்டிருக்கு.
நல்ல முறையாக போகுதுமா.
நீங்க ஒன்று செய்யுங்க, இப்ப நீங்க வேலை செய்யற வீட்டுல வேக்கன்சி இருந்தா எனக்கு ஒரு டிக்கெட்டை போடுங்க.
ம் ம் ம்
கேரளா
மலையாள கேரளா குடும்பம் தானே, கார் துடைக்கிற வேலையா இருந்தாலும் சரி.
ம் ஓகே தான் கடைசிமா.
பாரம் நான் போய்
ம்
கலை நான் உனக்கும் எடுக்கிறேன்டா போய் விசா தாரேன்டா உனக்கு.
கேரளா கேரளா எனக்கு தேவை கேரளா கேரளா செல்லாத
ம்
இல்லை நான் ஒன்றும் அப்படி பக்கத்தில் ஜெர்மனிக்கு அனுப்பிடுறேன். நீங்கள் வந்துட்டு நான் போய் கத்தாரில் போய் ஒரு மாதம் இருந்துட்டு அப்படி இந்தியாவுக்கு அப்படியே டெக் அப்படியே கேரளாவுக்கு போயிடுவேன் நான். அப்படி சொன்னால் ஒரு விசா ஒன்று எடுத்துருங்க, நீங்கள் பார்த்து முடிஞ்சு.
ம் சரி சரி ஓ ம் ம்
அப்படின்னா இங்கே காலைல வந்து நான் சொல்கிறோம், அந்த கேரளா பிள்ளை யாரும் நான் பார்த்து அனுப்பிவிடுவோங்க வந்து சொல்ல போய் போய் சேரட்டும்.
முழுக்க முழுக்க கற்பனையானவை, இது எதுவுமே வந்து நிஜமல்ல.
உண்மை இல்லை, உண்மையை தவிர
இது டிஸ்கிளைமரா சரிங்களா, பொறுப்பு திறப்பு. ஸோ வந்து இதுதான் உண்மையில பெண்களோட வெளிநாட்டு வாழ்க்கை.
நல்லா கஷ்டப்பட்டுக்கம்மனே வெளி ஆம்பளைகளுக்கு நிறைய கஷ்டம்.
ஆண்களுக்கும் நிறைய கஷ்டங்கள் இருக்கு. ம் ம்
ஐயோ ஆம்பளைகள் வந்து தொழில் இல்லை, சாப்பாடு இல்லை, இவ்வளோ கஷ்டப்படுதுகள்.
உதாரணத்துக்கு இதான் எடுத்துக்கலாம். பெரியோனே
ஓ எவ்வளோ காசை கட்டி
ஆமா
ரகுமா, என்ன படம் அது?
எல்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்படுதுகள் தெரியுமே.
ஆட என்ன ஆட ஆடு ஜீவிதம்.
ஆடு ஜீவிதம். ஆடு ஜீவித திரைப்படம் கூட வந்துட்டு கேரளா ஒரு ஆள்கிட்ட இதை வச்சு தான் மைய கருத்தை வச்சு திரைப்படம் எடுத்திருந்தாங்க. அதாவது அது படம்டா, அதுல கூட தான் காட்டுறாங்க.
அதுலயும் கேரளாவுக்கு தான் வர.
என்னடா அது அரபு தேசத்துல வந்து அந்த ஒட்டகம் வைக்கிறதுல அந்த மனுஷன் இவ்வளவு கஷ்டப்பட்டாரு அப்படின்னு சொல்லி.
ஐயோ கேரளா கேரளான்னு சாகுறான்.
பிறகு அதில் மாதம் மாதம் சம்பளம்.
நீங்க சொல்லுங்க. இப்போ இப்போ ஒன்று ஒன்று கேட்குறேன் சொல்லுங்க. வந்து இவன் வந்து இங்கே பிள்ளைய முடிச்சா நல்லமா இல்லை கேரளா பிள்ளைய முடிச்சா நல்லமா? ஒரே பதில் இல்லை. ஏய் நீங்க நீங்க உங்களை சொல்லுங்க.
என்னை பொறுத்த அளவில் கேரளா பிள்ளையாண்டா அங்கே தான் செட்டில் ஆகணும். அவளுகள் இங்கே வர மாட்டாளுகள்.
ஆ
ஆனால் இங்கே தான் செட்டில் ஆகுறதா நல்லா.
நல்லா கேட்டு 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 கேட்டு
இல்ல நான் முடிக்கிற உள்ள இங்க வந்து வெளிநாட்டுல எப்படி சொல்லுங்க, இப்ப கேரளா வந்து நம்மளோட இடம் வந்து கிட்டத்தட்ட ஒன்று மாதிரி.
வர மாட்டாங்க அம்மனே. ஆ
சுவிஸ் பிரான்ஸ் கனடால முடிச்சாதான் சிக்கல், வரவே மாட்டாங்க.
ஆ ஆ ஓ ஓ ஓ
நம்மளை தான் அங்க இழுத்து கொண்டு ஓட்டு, நம்ம தான் அங்க கோப்பான தேய்க்கணும் இது செய்யணும். ஆனா கேரளா பிள்ளைகளுக்கு இங்க நல்ல வேலை, நான் நல்ல சம்பளம் சொன்னா அங்கேயும் இருந்து அங்க ஒரு மாசம் இங்க ஒரு மாசம், அங்க ஒரு மாசம் இங்க ஒரு மாசம் அப்படி இருக்கலாம் தானே
அப்படி உங்களில் உண்மையான உண்மை உண்மையான அன்பு வச்சிருந்தா கண்டிப்பாக வருவாங்க.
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 ம் உண்மையான உண்மையான இது வச்சிருந்தா வருவாங்க.
அதை தேடு, அவள் யார் அதை தேடு முதல்ல போய். சரியோ
அம்மா தேவையில்லை அப்பா தேவையில்லைன்ட்டு உண்மையான இது வச்சிருந்தா வருவாங்க.
அது அப்படி
ஆனால் சிலவங்க சில நேரம் இவரை இங்கே விடக்கூடாது, நம்மட நாட்டுக்கு எடுக்கணுமென்று நினைச்சு எடுத்தா இங்கே வாழ்க்கை நமக்கு இல்லை.
அம்மா இந்த கல்யாணம் இருக்குல்ல, அந்த கல்யாணம் தேவையே இல்லை.
ஒன்றும் அப்படித்தானே அப்படி சொல்றாங்க. ஒருத்தர் கல்யாணம் முடிக்கிறான், நீ முடிக்க போற சிங்கிள்.
இல்ல லைஃப் லாங் சிங்கிள்.
எஸ்.